நமோ நாராயணா. கிட்னியில் கல் இருக்கு, அதை கரைப்பதற்கு மருந்து இருக்கா அப்படின்ட்டு நிறைய பேர் மின்னஞ்சல் அனுப்பியிருந்தீங்க. கிட்னியில் கல் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சுலபமான பரிகாரம் எதுன்னு கேட்டிங்கன்னா, நாட்டு மருந்து கடைக்கு போங்க, நெருஞ்சி முள் பவுடர் அப்படின்னு கேளுங்க, தருவாங்க. 3 லிட்டர் தண்ணி தினமும் குடிக்கணும். அதில் ஒவ்வொரு லிட்டர்லேயும் ஒவ்வொரு ஸ்பூன் அளவுக்கு நெரிஞ்சில் முள் பவுடரை போட்டுருங்க. 3 லிட்டர் தண்ணி கொடுக்குறீங்கன்னா 3 ஸ்பூன் அளவுக்கு போட்டுருங்க. காலையில் சூரிய உதயமானதுலேருந்து மாலை அஸ்தமிக்கிற வரைக்குள்ள அந்த 3 லிட்டர் தண்ணீரை நீங்கள் குடித்தாலே போதும். உங்களுடைய சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய எவ்வளோ பெரிய கல்லாக இருந்தாலும் கரைஞ்சி உங்களுடைய சிறுநீர் வழியாக வெளியே போயிடும். இதை எத்தனை நாள் பின்பற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 48 நாள் தொடர்ந்து இதை குடிக்கிறது நல்லது. 10-15 நாள்லேயே பலன் கொடுக்க ஆரம்பிச்சிரும். ஆனால் 48 நாள் ஒரு மண்டலம் தொடர்ந்து குடிங்க. எவ்வளோ பெரிய கல்லாக இருந்தாலும் 48 நாள்லேயே அந்த நெருஞ்சிமுள் பவுடர் வந்து சரிப்படுத்திடும். நாட்டு மருந்து கடையில் இந்த நெருஞ்சிமுள்ளோட பவுடர் வந்து ஒரு 50 ரூபாய்க்கு தான் கிடைக்கும். வாங்கி பயன்படுத்துங்க. ரொம்ப அதிகமாக கல் தொல்லை இருக்குதுன்னா 2 மண்டலம் அல்லது 3 மண்டலம் சாப்பிட்டுட்டு நிறுத்துங்க. ஒரு மண்டலம் 48 நாள் சாப்பிடும்போது ஒரு 10 நாள் இடைவெளி விடுங்க. திரும்பி ஒரு 48 நாள் சாப்பிடும்போது ஒரு 10 நாள் இடைவெளி விடுங்க. திரும்பி 48 நாள் சாப்பிடுங்க. அது ரொம்ப அதிகமான பாதிப்பு தொந்தரவு இருக்கிறவங்க மட்டும் அதே மாதிரி பின்பற்றுங்க. அதுக்கு அப்புறம் இந்த சிறுநீரகத்தில் கல் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அதிகமாக நீர் குடிக்கணும். ஒரு 3 லிட்டர் தண்ணி பொதுவாக குடிக்கிறதாகவும், அதற்கு மேலே உங்களால் முடிந்தால் கொஞ்சம் கொஞ்சம் குடிக்கிறதாகவும் பழக்கப்படுத்திக்கிடுங்க. ரொம்ப சூடு உடம்பு இருக்கிறவங்களுக்கு தான் இந்த மாதிரி கிட்னியில் வருது உருவாகுது. அவர்கள் கொஞ்சம் அதிகம் தண்ணி குடிப்பது, அதிகமாக நடைப்பயிற்சி செய்வது, ஒரே இடத்துல உட்கார்ந்துருக்கிறத தவிர்க்கிறது, ரொம்ப ஒரே இடத்துல உட்கார்ந்துருக்கக்கூடிய வேலைகள் அமைந்தாலும் அதிகமாக கொஞ்ச நேரம் நடப்பதை ஒரு பழக்கப்படுத்திட்டாலே கிட்னியில் கல் உருவாகாது. முக்கியமாக தண்ணீர் அதிகமாக குடிக்கிறது ஒரு பழக்கமாக வச்சுக்கிடுங்க. நமோ நாராயண்.